அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்திய சுதந்திர போராட்டத்தை பற்றி பேசும்போதெல்லாம் அண்ணல் காந்தியடிகளினுடைய தலைமை பாங்கையும் அவர் அமைதியான முறையிலே இந்த சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்த விதத்தையும் நாம் வியந்து பேசுவோம். அதே நேரத்தில் தவறாமல் நாம் நினைவில் எப்போதும் கொள்ளக்கூடிய மற்றொரு மிக முக்கியமான கதாபாத்திரம் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள். ஒருபுறம் காந்தியடிகள் அமைதி முறையிலே சுதந்திரத்திற்கான போராட்டத்தை முன்னெடுத்த போது ஆங்கிலேயர்களுடைய மொழியிலேயே அவர்களுக்கு பதிலுரை சொன்னால்தான் நம்மால் சுதந்திரத்தை அடைய முடியும் என்ற எண்ணத்திலே தீவிர போக்கு ஒன்றை ஆயுதப்படையேந்தி புரட்சி செய்ய வேண்டும் என்று முன்மொழிந்தார் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள். போஸ் அவர்களுக்கு இந்த எண்ணம் வருவதற்கு அடித்தளம் இட்டுக் கொடுத்தவர் யார்? எங்கிருந்து இந்திய தேசிய படை தொடங்கியது? அதற்கு பின்புலமாக இருக்கக்கூடிய அந்த முக்கிய வரலாற்று சிறப்பு வாய்ந்த நபர் யார்? அவர் பெயர் ராஷ் பிஹாரி போஸ். இவர் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இன்றைய மேற்கு வங்காள மாநிலத்திலே சுபல்தாஹா என்ற ஒரு சிற்றூரிலே பிறந்தார். இவருடைய தந்தையார் பினோத் பிஹாரி போஸ், தாயார் புவனேஸ்வரி அம்மையார். இவர் பிறந்த காலம் இவருடைய வாழ்க்கை போக்கையே மாற்றியமைத்ததில் மிக முக்கிய பங்காற்றியுள்ளது. ஆயிரத்தி எண்ணூறுகளின் இறுதியிலே ஆங்கிலேயர்களாலே இங்கே செயற்கையாக ஏற்படுத்தப்பட்ட பல்வேறு பஞ்சங்களிலும் அதிகம் பாதிப்படைந்த பகுதியாக நாம் மேற்கு வங்காள மாநிலத்தை பார்க்கிறோம். அங்கே பசியும் பஞ்சமும் தலைதூக்கி ஆடிய காலத்தில் தம்முடைய இளமை பருவம், குழந்தை பருவம் இவர் நடத்தும்படியான ஒரு காலச்சூழல். இன்றும் கூட நம்மை வியப்பில் ஆழ்த்தக்கூடியதான தாது வருஷத்திய பஞ்சமெல்லாம் கூட அதே காலகட்டத்தில் நடந்ததுதான். பல நாட்களும் ஒருவேளை உணவுக்கு கூட இல்லாமல் இந்திய மக்கள் இங்கே துன்பப்பட்ட ஒரு காலச்சூழல். இந்த சூழலிலே பிறந்து வளர்ந்த திரு போஸ் அவர்களுக்கு ஆங்கிலேயர்கள் பேரிலே இயல்பாகவே ஒருவித வெறுப்பும் எதிர்ப்பும் கூடியிருந்தது சாத்தியம்தானே. இவர் தம்முடைய பள்ளிப்படிப்பை கிராமத்திலேயே இயங்கி வந்த ஒரு பாரம்பரியமான பாடசாலையிலே பெற்றார். இவர் தந்தையார் ஆங்கிலேயர்களுடைய ஆட்சிக்குட்பட்ட அலுவலகங்களிலே பல்வேறு துறைகளில் பணியாற்றியவர். இந்த சூழலில் ஆங்கிலேயர்களினுடைய நடவடிக்கை, அவர்கள் நம்மை வேற்று நிலையிலே வைத்து நடத்தக்கூடிய, இந்தியர்களை இரண்டாந்தரமாக வைத்து நடத்தக்கூடிய வழிமுறைகள் இவற்றையெல்லாம் வளரும் பருவத்தில் நிறைய கேட்டிருந்தார்.
பாடசாலையிலே பயின்றதாலே இந்திய பாரம்பரியமும் மொழிப்பற்றும் பாரத தேசத்தின் பண்பாடுகளைப் பற்றியும் அறிந்து கொண்டிருந்தார். இத்தனை தூரத்திற்கு செழுமையான பலாயிரம் ஆண்டு கால பண்பாடு மேற்கத்திய நாகரீகத்தை கொண்ட இந்த ஆங்கிலேயர்களினுடைய சூழ்ச்சியாலே நசிந்துவிட்டு போவதை தம்முடைய இளமை பருவத்திலே அறிந்து கொண்டு அதை ஆழச் சிந்தித்து இதை எதிர்க்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டார். சிறுக சிறுக வளர்ந்து போன இந்த எண்ணம் அவருடைய கல்லூரி காலத்திலே டியூப்ளே கல்லூரியிலே படித்த போது இன்னும் விரிவடைந்தது. நூலகத்தில் இவர் வாசித்த நூல்களெல்லாம் பாரத தேசம் மட்டுமல்லாது உலகின் பல்வேறு நாடுகளிலும் தொன்று தொட்டு இருந்து வரக்கூடிய மனித சமுதாய வளர்ச்சியும் அதை ஆங்கிலேயர்கள் தொடக்கமாக இன்றைய சூழலிலே பல்வேறு நாடுகளும் தங்களை முதன்மைப்படுத்திக் கொள்வதற்காக மற்றவர்களை காலனிகளாக மாற்றியமைத்து அந்த அரசை தந்திரமாகச் சென்று பற்றிய முறையையும் அறிந்து கொண்டார். இதற்கு தீவிரமான போக்கு ஒன்றை கையில் எடுத்து ஆங்கிலேயர்கள் பழிவாங்கப்பட்டால் மட்டும்தான் அச்சம் கொண்டு இங்கிருந்து விலகிச் செல்வார்கள் என்று அப்போது ஒரு சிந்தனை இந்தியாவின் பல பகுதிகளிலும் பரவியிருந்தது. குறிப்பாக எழுச்சி மிகுந்திருந்த இளைஞர்களிடையே இந்த போக்கு அதிகமாக காணப்பட்டது. அது போஸ் அவர்களையும் கவர்ந்துவிட தாம் எண்ணம் கொண்டிருந்தபடியே அதற்கு தகுதியாக பலரையும் சந்திக்கும் சூழலும் ஏற்பட்டது. அப்போது இங்கே இறங்கி வந்த பிரம்மோ சமாஜ், ஆரிய சமாஜ் இவர்களினுடைய தலைவர்கள் அவர்கள் கொண்டிருந்த கொள்கைகள் இவற்றை அறிந்து கொள்வதற்காக அவர்களையெல்லாம் சென்று சந்தித்தார் திரு பிஹாரி போஸ். அவர்களோடு உரையாடிய போதெல்லாம் இந்திய தேசம் இப்படி பல நூறு பகுதிகளாக சின்னாபின்னப்பட்டு போயிருக்கிறதே, இதற்கு காரணமான ஆங்கிலேயர்களை நாம் இங்கிருந்து வேரோடும் வேரடி மண்ணோடும் நீக்க வேண்டும் என்று எண்ணம் இவர் உள்ளே வலுப்பெற்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வாக்கிலே அப்போதைய ஆங்கிலேய வைஸ்ராய், இந்திய நாட்டிற்கான வைஸ்ராய், அவரே கவர்னர் ஜெனரலாகவும் பணியில் இருந்தார். அவர் ஹர்டிங்கே என்று பெயருடைய ஆங்கிலேய அதிகாரி. அவரை படுகொலை செய்வதற்கு ஒரு ரகசிய திட்டம் தீட்டப்பட்டு அதற்கானவர்கள் அதிலே முனைந்திருந்தார்கள். இதை அறிந்து கொண்ட போஸ் அவர்கள், இது நல்ல செய்தி, இது எப்படியாவது நடைபெற வேண்டும், அதற்கு நம்மாலான உதவியையும் செய்ய வேண்டும் என்ற கருத்திலே இது திட்டம் தீட்டப்பட்டு நிறைவேற்றுவதற்கான காலச்சூழலிலே தம்முடைய பங்களிப்பும் அதில் இருக்கும்படியாக பார்த்து கொண்டார். ஆனால் விதிவசத்தாலே தீட்டிய திட்டம் கைநழுவி போக கடைசி முனையிலே ஹர்டிங்கே காப்பாற்றப்பட்டு, ஆனால் அவர் கொலை செய்வதற்கு திட்டம் தீட்டியவர்களை உடனடியாக பிடித்து தண்டிக்க வேண்டும் என்று ஆங்கிலேயர்கள் வலிமையான கரங்களோடு தேடுதல் வேட்கையிலே ஈடுபட்டார்கள். அப்போது அதிலிருந்து தப்பித்த பிஹாரி போஸ் அவர்கள் இரவோடு இரவாக டெல்லி பகுதிகளிலிருந்து ரயிலேறி பல்வேறு நகரங்களையும் கடந்து தம்முடைய அலுவலகத்தை வந்தடைந்தார். வந்தவர் வைஸ்ராய் படுகொலை முயற்சிக்கு எதிர்ப்பாக தீர்மானங்கள் அறிவிக்கும் பொருட்டு இரண்டொரு கூட்டங்களையும் ஏற்பாடு செய்து தாம் சிறைக்கு செல்லாமல் பார்த்து கொண்டார்.
இவர் சிறைவாசத்தை கண்டு அஞ்சியவர் இல்லை. ஆயினும் சிறைக்கு சென்று விட்டால் நாம் எடுத்திருக்கக்கூடிய முயற்சிகள் கைநழுவி போய்விடுமோ, அதனால் எண்ணிய எண்ணங்களை நாம் அடைய முடியாமல் போய்விடுமோ என்ற நிலையிலே இப்படி தப்பிப்பிழைக்க வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டது. இப்படிப்பட்ட காலச்சூழலில் ஆங்கிலேயர்களோ வைஸ்ராய் படுகொலைக்கான முயற்சி அந்த சம்பவத்தை மிகப்பெரிய குற்றமாக அறிவித்து அதிலே ஈடுபட்டவர்கள் ஒருவர் விடாமல் அத்தனை பேரும் பிடித்து தண்டிக்கப்பட வேண்டும் என்று தீவிரமான தேடுதல் வேட்டையிலே ஈடுபட்டார்கள். இந்த நிலையில் நாம் இந்தியாவில் எந்த பெயரில் எந்த உருவில் வலம் வந்தாலும் ஏதாவது ஒரு நாள் நம்மை பிடித்து விடுவார்கள் என்று எண்ணிய பிஹாரி போஸ் அவர்கள் இந்தியாவிலிருந்து தப்பி ஜப்பான் சென்று விடலாம் என்று எண்ணம் கொண்டார். ஆங்கிலேயர்களை மிகவும் முனைப்போடு எதிர்த்த முக்கிய நாடு ஜப்பான். ஆசிய துணைக்கண்டத்தின் எல்லா நாடுகளும் ஒருங்கிணைந்து ஆங்கிலேயர்களை நம் மண்ணிலிருந்து விரட்ட வேண்டும் என்றவர்கள் பிரகடனம் செய்திருந்த காலம். சிறுக சிறுக அங்கே ஆயுதப்படை பயிற்சி வழங்கப்படுவதையும் போருக்கு தேவையான ஆயுதங்கள் சேகரிக்கப்படுவதும் நடந்து கொண்டிருந்த காலம். அதனால் ஜப்பானுக்கு நாம் சென்றுவிட்டால் ஆங்கிலேயர்களுடைய அழுத்தம் அங்கே செல்லுபடியாகாது என்ற எண்ணத்தில் ஜப்பான் செல்வதற்கு திட்டமிட்டார். அதற்கு தகுதியாக ரவீந்திரநாத் தாகூர் அவர்களுடைய உறவினர் ஒருவரின் முகவரி, விலாசம், அவருக்கான அடையாள அட்டை முதலியவற்றை எடுத்துக்கொண்டு மாறு வேடத்திலே கொல்கத்தாவிலிருந்து புறப்பட்டு ஜப்பான் சென்று சேர்ந்தார். சேர்ந்தவருக்கு திக்கு தெரியாத இந்த நாட்டில் யாரை நாம் சென்று பார்ப்பது, யாரோடு சேர்ந்து இருப்பது என்பன போன்ற கேள்விகள் முன்வந்தன. இந்த சூழலிலே அங்கே பிரபலமாக இயங்கி வந்த ஒரு உணவகத்திலே வேலைக்கு சேர்ந்து விட்டார். அங்கே இருந்த அந்த உணவகத்தின் அதிகாரி இவருடைய நிலைமையையும் இவரின் பின்புலத்தையும் அறிந்து கொண்டவர், ஆங்கிலேயர்களை எதிர்ப்பதற்கென்று நீங்கள் இத்தனை பிரயத்தனப்படும் போது உங்களுக்கு சிறிய அளவிலேனும் நான் உதவி செய்கிறேன் என்று கூறி தன்னுடைய வீட்டிலேயே தங்க வைத்துக் கொண்டு தாம் நடத்தி வந்த உணவகத்தில் பணியும் கொடுத்திருந்தார். உணவகத்திலே பணிபுரிபவராக இவர் அடையாள அட்டை பெற்றிருப்பதாலேயும் இவர் ரவீந்திரநாத் தாகூர் அவர்களுடைய உறவினரின் பெயரை பெற்றிருந்ததாலேயும் பிஹாரி போஸ் அவர்களை தேடி கண்டுபிடிப்பது மிகவும் கடினமான செயலாய் போனது. ஆயினும் ஆங்கிலேய அதிகாரிகள் இந்திய நாட்டின் சார்பாக ஜப்பானில் புகலிடமடைந்த இவர்களை உடனடியாக மீட்டு கொடுக்க வேண்டும், தங்களிடம் போர்க்கைதிகளாக ஒப்படைக்க வேண்டும் என்று கூறி அழுத்தம் கொடுத்து வந்தார்கள். ஜப்பானிய அரசிலும் சிலர் இந்த புகலிடம் தேடி வந்தவர்களாலே இன்னும் நமக்கு குழப்பங்கள் அதிகரிக்குமோ என்ற எண்ணத்தில் அவர்களை தேடி அனுப்பிவிடலாமா என்று எண்ணம் கொண்டிருக்க தொடங்கினார்கள். இதிலிருந்து தப்பிக்க வேண்டுமென்றால் தாம் ஜப்பானிய குடியுரிமை பெற வேண்டும் என்பதை அறிந்து கொண்ட போஸ் தாம் உணவகம் நடத்தி வந்த அதிகாரியின் மகளை திருமணம் செய்து கொள்ள முன்வந்தார்.
இதை அறிந்து கொண்ட உணவகத்தை நடத்தி வந்த ஜப்பானியரும் மிகுந்த யோசனைக்கு பிறகு தன் மகளின் விருப்பப்படி நடக்கட்டும் என்று அறிவித்தார். அந்த பெண்மணியும் இரண்டொரு வாரங்களிலே தான் திருமணத்திற்கு இசைவு தெரிவிக்க இவர் ஜப்பானிய முறைப்படி அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அவள் கணவனாகவும் அதன் மூலமாக ஜப்பானிய குடியுரிமையும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளுக்கு பிறகு எப்படியாவது தீவிரமான ஆயுதப்போக்கை நாம் கைகொண்டால்தான் இந்திய தேசத்திலிருந்து ஆங்கிலேயர்களை விரட்டியடிக்க முடியும் என்பதை அறிந்து கொண்டு இரண்டு பெரும் மாநாடுகளை கூட்டினார். அந்த மாநாடுகளிலே அங்கே அப்போது போர்க்கைதிகளாக அறிவிக்கப்பட்டு ஆங்கிலேயர்களாலே அனுப்பி வைக்கப்பட்ட பலரும் ஒன்று சேர்ந்து கொண்டார்கள். மலாய், பர்மா போன்ற நாடுகளிலிருந்து தப்பி வந்தவர்களும் இந்தியர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்திய இராணுவ படை, இந்தியன் நேஷனல் ஆர்மி என்ற பெயரிலே ஒரு அமைப்பை தொடங்கினார். இரண்டாவது மாநாட்டின் போது இந்த அமைப்பிற்கான தலைமை பொறுப்பை சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களிடம் வழங்க வேண்டும் என்று இவர் ஒரு பிரகடனத்தை முன்வைக்க அருகிலிருந்தவர்களும் உறுப்பினர்களும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். இந்திய தேசிய படைக்கு ஒரு கொடி வடிவமைக்கப்பட்டு அந்த கொடியையும் எல்லோரும் ஏற்றுக்கொண்ட பட்சத்திலே சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு பெங்காலியரான அவர் ஜப்பான் நாட்டிற்கு வந்து சேர அங்கே அவர் தலைமையிலே இந்திய தேசிய படை அதற்கான திட்டங்களெல்லாம் வகுக்கப்பட்டு அதனுடைய அமைப்பு முறையும் அறிவுறுத்தப்பட்டது. சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களினுடைய வருகையை தொடர்ந்து இவர் தம்முடைய பதவியிலிருந்து விலகிக் கொண்டு அந்த அமைப்பிற்கான அறிவுரை கூறக்கூடிய நிலைக்கு உயர்ந்தார். இந்தியாவில் இவர் இருந்தபோதே இங்கே கத்தார் கலகம் என்றொரு கலகத்தையும் இவர் வரையறை செய்து கொடுத்திருந்தார். முதலாம் உலக யுத்தத்திலே ஆங்கிலேயர்கள் பலரும் அவர்கள் படையைச் சேர்ந்தவர்களெல்லாம் யுத்தத்தில் கலந்து கொள்ளச் சென்றிருந்தபடியால் இங்கே அவர்கள் எண்ணிக்கையிலே குறைவாக இருப்பார்கள். அப்போது அந்த படையிலே நம்முடைய ஆட்கள் சென்று கலந்து கொண்டால் இங்கே ஒரு கலகம் விளைவித்து அதன் மூலம் ஆட்சியை பிடிக்கலாம் என்று திட்டம் தீட்டியிருந்தார். இந்த திட்டமும் சரியாக நிறைவேறாதபடியிலே இவர் பேரில் இரண்டு மூன்று பெருங்குற்றங்கள் சாத்தப்பட்டிருந்த நிலையில் ஜப்பான் சென்று அங்கே தாம் பெற்றிருந்த ஆயுத பயிற்சி அதற்கு தலைமை பொறுப்பாக சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களையும் நியமித்து அவருடைய தலைமையிலே இந்திய தேசிய படை இயங்குமாறு வகுத்து கொடுத்தார். இவருடைய மனைவி திருமணமான ஓராண்டுக்குள்ளேயே இறந்து போக இவர் அவர் மரணத்திற்கு பிறகு திருமணம் செய்து கொள்ளாமலேயே வாழ்ந்து காசநோயால் பாதிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு இறந்துபட்டு போனார். அப்போதைய ஜப்பானிய அரசு இவருடைய துணிவு, இவர் கொண்டிருந்த எண்ண ஓட்டம், இவருடைய தொலைநோக்கு பார்வை, தலைமை பண்பு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு ஜப்பானிய முறைப்படி பெரிய சாகசங்கள் செய்த வீரர்களுக்கு வழங்கக்கூடிய மரியாதையிலேயே உயர்ந்த ரக மரியாதையை இவருக்கு வழங்கினார்கள். இவர் விருப்பப்படியே மனைவியின் கல்லறைக்கு அருகிலேயே இவரும் கல்லறைப்படுத்தப்பட்டு இவருடைய வாரிசும் இவருடைய மகன் அடுத்து இரண்டாம் உலக யுத்தத்திலே கலந்து கொள்ளப் போய் அவரும் மிக இளைய பருவத்திலேயே உயிர் நீத்தார்.
இவருடைய பெருமைகளை பறைசாற்றும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் வாக்கில் சுதந்திர இந்தியா இந்திய சுதந்திரத்திற்காக போராடியவர்கள் பற்றிய தபால் தலை வெளியீட்டு வரிசையிலே இவருக்கான தபால் தலையையும் வெளியிட்டது. மிகவும் முக்கியமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு சுதந்திர போராட்ட வீரராக இவரை பார்க்கலாம். பிறந்தது முதல் வாழ்க்கை முழுவதும் போராட்டமாகவே இருந்து ஒவ்வொரு நாளும் நாளைய தினம் நாம் உயிரோடு இருப்போமா என்ற அச்சம் இருக்க வேண்டிய சூழல் இருந்தாலும் அதை கொள்ளாது துணிவோடு துணிச்சலோடு தாம் எண்ணத்தில் கொண்டிருந்த அந்த தெளிவோடு நாட்டின் சுதந்திரத்திற்காக உழைத்து நிறைவாக வேற்று நாட்டிற்கு சென்றேனும் இந்திய தேசிய படையை அமைத்து அதற்கு தலைமை பொறுப்பிலே சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை நியமித்த சிறப்பு திரு பிஹாரி போஸ் அவர்களையே சேரும். இன்றைய தினம் அதிகம் அறியப்படாத சுதந்திர போராட்ட வீரரான போஸ் அவர்களை பற்றி பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.